ட்ரம்பினுடைய அதிரடி முடிவு, இனி தங்கம் விலை குறைய வாய்ப்பே இல்லை, உடனே வாங்குங்கள் என்றும் சொல்லப்படுகிறது. அமெரிக்க அதிபர் ட்ரம்பின் வர்த்தக போர் உலக பொருளாதாரத்தில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. இது காரணமாக தங்கத்தினுடைய விலை உயர்ந்து வருகிறது. டாலருடைய மதிப்பு வீழ்ச்சியடைந்து வருவதும் தங்கத்தினுடைய விலை உயர்வுக்கு காரணமாகவும் அமைந்துள்ளது. அதன்படி சென்னையில் இன்று 22 கேரட் ஆபரண தங்கத்தினுடைய ஒரு கிராமுக்கு 7,940க்கும் விற்பனை செய்யப்படுகிறது. அமெரிக்க அதிபர் Trump எடுத்த முடிவுகள் காரணமாக தங்கம் விலை மேலும் உயரும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. Trump உலகம் முழுவதும் வர்த்தக போரை தொடங்கியுள்ளார். எதிரி நாடுகளை விட நட்பு நாடுகள் மீது தான் Trump அதிக கட்டுப்பாடுகளை விதித்து வருகிறார். மெக்சிகோ, கனடா மீது 25% வரியும், சீனா மீது 10% வரிகளையும் விதித்துள்ளார். மேலும் சீனா, மெக்சிகோ, கனடா ஆகிய அமெரிக்காவின் வர்த்தக பற்றாக்குறையில் முதல் 3 இடங்களை வகிக்கின்றன. அதிகபட்சமாக சீனா 30.2%, மெக்சிகோ 19%, கனடா 14% வரி பற்றாக்குறையில் முக்கிய பங்கு வகிக்கிறது. அமெரிக்காவில் அதிகளவு எஃகு உற்பத்திக்கும் 25% வரி விதிப்பதாகவும் Trump அறிவித்துள்ளார். மேலும் தற்பொழுது வர்த்தக போர் காரணமாக உலகம் முழுவதும் பணத்தின் மதிப்பு ஏற்க அப்படி இறக்கமாகவும் காணப்படுகிறது. இதனால் பலரும் தங்கத்தில் முதலீடு செய்ய விரும்புவார்கள். தனிநபர்கள், அமைப்புகள், நாடுகள் கூட தங்கத்தில் அதிக முதலீடு செய்யலாம். பொதுவாக வர்த்தக போர் சமயத்தில் உலகம் முழுவதுமே பங்கு சந்தைகள் கடும் வீழ்ச்சி இருக்கும். இந்தியாவிலும் அதே நிலைதான் தொடர்கிறது. ஆனால் தங்கத்தினுடைய மதிப்பு தொடர்ந்து உயர்ந்து கொண்டே இருக்கும். இதனால் சில ஆண்டுகளுக்கு தங்கம் உயர்ந்து கொண்டே இருக்கும். அமெரிக்கா வங்கிகள் வட்டி மதிப்பை 50% அடிப்படை புள்ளிகள் குறைத்துள்ளது. இந்த முடிவை டாலரை பலவீனப்படுத்தி உள்ளது. இதனால் தங்கம் இதுவரை இல்லாத அளவுக்கு உயர்ந்து வருகிறது. வரும் நாட்களிலும் தங்கம் விலை உயரும். இந்தியாவிலும் பணத்தினுடைய மதிப்பு குறைவதால் பலரும் பாதுகாப்பு கருதி தங்கத்தில் முதலீடு செய்வார்கள். இதனால் தங்கத்தினுடைய மதிப்பு உயர்வதுடன் தங்கத்தினுடைய தேவையும் அதிகரிக்கும். இதனால் தங்கம் விலை நாளுக்கு நாள் உயரும் என்றும் சொல்லப்படுகிறது. இந்த ஒரு வீடியோ குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. நம்ம Asianet News Tamil தொடர்ந்து ஃபாலோ பண்ணுங்க.